ஒரு முறையா பலமுறை பல முறை பல பிறப்பிடுக்க வைத்தாய் பொதுவினைய பழவினையா கணம் கணம் தினம் என துடிக்க வைத்தாய் பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் புரத்துதே உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே அருள் வினியால் நோக்குவாய் மலப்பதத்தால் தாங்குவாய் உன் திருக்கரம் என அரவணைத்துனதருள் பிறப்பிச்சைய இருமுறையார் பல முறை பல பிறப்பிடுக்க வைத்தாய் புதுவினைய பழவினைய கணம் கணம் தினம் என துடிக்க வைத்தாய் அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் புரத்துதே உன் அருள் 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 என்று அலைகின்ற மனம் இன்று பிதற்றுதே அருள் விடியால் நோக்குவார் மலப்பதத்தால் தாங்குவாய் உன் திருக்கரம் என அரவணை குனதருள் பிறப்பிச்ச முறையா இருமுறையா பல முறை பல திறப்பிடுக்க வைத்தாய் புதுவினையா பழவினையா கணம் கணம் தினம் ஏனை துடிக்க வைத்தாய் பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் புறத்துதே